இந்திய நாடு பல்வேறு மதங்கள் மற்றும் கலாச்சாரங்களை கொண்டது. அதன் மதச்சார்பற்ற பண்பாட்டிற்காக பெரிதும் போற்றப்படுகிறது. ஆன்மீகம் செழித்தோங்கும் புண்ணிய பூமியாக கருதப்படும் இந்தியாவிற்கு ஆன்மீகத்தில் கிடைக்கும் அமைதியை தேடி உலகெங்கிலும் இருந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் வருகை புரிகின்றனர். இந்திய நாட்டின் ஒவ்வொரு மாநிலமும் இணையற்ற மதப்பெருமையும் ஆன்மீக மதிப்பும் கொண்டவை என்பதோடு பழமையான கட்டிடங்களும் கோவில்களும் அமையப்பெற்ற பெருமையும் வாய்ந்தவை. சில வகை மரங்கள் தெய்வீக சக்தி நிறைந்த புனிதமான மரங்களாகவும் முக்கிய கடவுளோடு தொடர்புடையதாகவும் கருதப்படுகின்றன. அரச மரம், தென்னை மரம் மற்றும் சந்தன மரம் போன்ற மரங்கள் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் வாழும் மக்களால் வணங்கப்பட்டு வருகின்றன. மேலும் இந்து மதத்தில் இம்மரங்கள் மிகவும் சிறப்பானவையாக கருதப்படுகின்றன. தெய்வமாக வழிபடப்படும் சிறப்போடு சில அரிய மருத்துவ குணங்களையும் கொண்டவை இம்மரங்கள். இப்போது நாம் தெய்வாம்சம் பொருந்திய சில இந்திய மரங்களை பற்றி பார்ப்போம். வில்வ மரம். வில்வ மரமானது அழிக்கும் கடவுளான சிவபெருமானுடன் தொடர்புடையதாக கருதப்படுகிறது. இம்மரத்தின் இலைகளை கடவுளுக்கு படைப்பது மிகுந்த நன்மைகளை அளிக்கும் என்று பரவலாக நம்பப்படுகிறது. மும்முனைகளுடன் காணப்படும் இம்மரத்தின் இலைகள் மும்மூர்த்திகளின் முக்கிய செயல்பாடுகளாக கூறப்படும் படைப்பு, காத்தல் மற்றும் அழித்தல் ஆகியவற்றை உருவகப்படுத்துவதாக நம்பப்படுகிறது. அரச மரம். அரச மரத்துக்கு வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் தண்ணீர் விட்டு வந்தால் சனி பகவானின் அருள் கிட்டும் என்பது ஐதீகம். இது தவிர புனிதமான கயிற்றை தொடர்ந்து 7 முறை அரச மரத்தை சுற்றி கட்டி சனி மந்திரத்தை உச்சரித்து வந்தால் பல்வேறு பிரச்சனைகள் அனைத்தும் விலகிவிடும் என்று கூறப்படுகிறது. இப்புனித கயிற்றை அரச மரத்தை சுற்றி கட்டிய பின் மரத்தின் கீழ் விளக்கு ஏற்றி வைக்க மறந்துவிடாதீர்கள். மூங்கில் மரம். மூங்கில் மரம் கிருஷ்ண பகவானுடன் தொடர்புடையதாக கருதப்படுகிறது. கிருஷ்ண பகவானுடைய புல்லாங்குழல் மூங்கிலினால் செய்யப்பட்டிருந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. ஆதலால் மூங்கில் மரம் கிருஷ்ண பகவான் மற்றும் அவரது புல்லாங்குழலின் குறியீடாக போற்றப்படுகிறது. சந்தன மரம். சந்தன மரம் அதன் வாசனை மற்றும் அழகு பயன்களுக்கு பெரும் புகழ் பெற்றது என்பதோடு தெய்வீக சக்தியுடன் நெருங்கிய தொடர்புடையதாகவும் கருதப்படுகிறது. இம்மரத்திற்கும் பார்வதி தேவிக்கும் நெருங்கிய சம்பந்தம் இருப்பதாக கூறப்படுகிறது. எவ்வாறெனில் பார்வதி தேவி தனது வியர்வையையும் சந்தனத்தையும் குழைத்து கணேச பெருமானை படைத்ததாக நம்பப்படுகிறது. அதனால் இது மிக புனிதமானதாக கருதப்படுகிறது. பொதுவாக பல்வேறு ஆண் மற்றும் பெண் தெய்வ வழிபாடுகளிலும் சந்தனம் பிரதான இடம் பிடித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. வேப்பமரம். வேப்பமரம் பல்வேறு மருத்துவ குணங்களை கொண்டது. இதன் காரணமாகவே இந்தியாவில் வேப்ப மரமானது மிகுந்த மரியாதைக்குரியதாக கருதப்படுகிறது. வேப்பமரம் துர்க்கை தேவியுடன் நெருங்கிய தொடர்புள்ளதாகவும் நம்பப்படுகிறது. மேலும் வேப்ப இலைகள் அம்மை நோயை குணப்படுத்துவதாகவும் நம்பப்படுகிறது. வேப்ப இலையினை எரிக்கும் போது உண்டாகும் புகையினால் வீட்டிலுள்ள தீய ஆவிகள் வெளியேறிவிடும் என்றும் நம்பப்படுகிறது. தென்னை மரம். இந்தியாவில் தென்னை மரத்தை வெட்டுவது அபசகுனமாக கருதப்படுகிறது. கல்ப விருட்சம் என்று அழைக்கப்படும் தென்னை மரத்திலிருந்து கிடைக்கும் தேங்காய் அனைத்து விதமான பூஜை புனஸ்காரங்களிலும் உபயோகிக்கப்படுகிறது. இம்மரம் சிவபெருமானின் குறியீடாகவும் பார்க்கப்படுகிறது.